நாகை மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு விவகாரம் இரண்டாவது நாளாக தொடரும் ஆய்வில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்படாமல் கணக்கு காண்பிக்கப்பட்டிருப்பது அம்பலம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழ்வேளூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை அதிமுக ஆட்சி காலத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாமல் ஊராட்சி செயலர் மற்றும் தனி அலுவலர் உள்ளிட்டோரால் நடந்த நிர்வாகத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக புகார் எழுந்தது. அதனைத் தொடர்ந்து அப்போதிருந்த மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் மீது துறை சார்ந்த விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கீழ்வேளூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆதமங்கலம், பட்டமங்கலம், கொடியாலத்தூர், கோவில் கண்ணாப்பூர், தெற்கு பனையூர், வலிவலம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் சுமார் நூற்று நாற்பத்தி ஆறு வீடுகள் முறைகேடு நடந்ததாக கண்டறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பட்டமங்கலம் மற்றும் ஆதமங்கலம் ஆகிய ஊராட்சியில் ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக மயிலாடுதுறை மாவட்டம் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் பாலரவிக்குமார் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் அருள்பிரியா உள்ளிட்ட குழுவினர் கோவில் கண்ணாப்பூர், தெற்கு பனையூர் ஊராட்சியில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ஆய்வில் முப்பத்தி ஏழு வீடுகள் தெற்கு பனையூர் ஊராட்சியிலும் பதினைந்து வீடுகள் கோயில் கண்ணாப்பூர் ஊராட்சியிலும் கட்டப்பட்டு இருப்பதாக கணக்கு காண்பிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி கொடுக்காமலே பயனாளிகள் பெயரில் அதிகாரிகள் பல கோடி ரூபாய் மோசடி செய்வது அம்பலமாகியுள்ளது. மொத்தமாக எத்தனை வீடுகளில் மோசடி நடந்துள்ளது, யார் யார் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்பது விசாரணை முடிவில் தெரிய வரும். இதன் தொடர்ச்சியாக நாளை வலிவலம் மற்றும் கொடியாலத்தூர் ஊராட்சியில் ஆய்வு நடைபெற உள்ளது. இதன் முடிவில் மொத்தமாக அதன் விவரங்கள் தெரிய வரும்.